நிறைய பேர் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்த மட்டன் பிரியாணி ரெசிபி ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி செம்ம டேஸ்டியாக உதிரி உதிரியாக மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு கிலோக்கான அளவு கமெண்ட் பாக்ஸில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒன்றரை கிலோ நான் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். எழுநூறு கிராம் அளவுக்கு தக்காளி, ஒரு ஒன்னேகால் கட்டு அளவுக்கு மல்லி, முக்கால் கட்டு புதினா, ஏழு எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அரிசி நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸ். ஒன்றரை கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ கறி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஆனால் கறியோட அளவு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நான் ஒரு கிலோ எட்நூறு கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்திருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துட்டு முக்கால் வாசி பதம் வேகிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி நெய், ஒரு ஒன்னேகால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். நான் ஒன்றரை கிலோ பண்ணுறதுனால ஆயில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணியில் ரொம்ப மெயினான விஷயமே வெங்காயம் வதக்குறது தான். நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த அளவுக்கு அது வெங்காயம் நல்லா வதங்கிருக்கணும். இதுக்கு மேலே முருக விட்டுட்டீங்க அப்படின்னா கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி, புதினா, கொத்தமல்லி அண்ட் பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மூணு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அதாவது பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் நம்ம அரைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அது சேர்த்துக்கிறேன். வேற எந்த மசாலாவும் கிடையாது, இது ரெண்டும் மட்டும்தான். இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு திக்கான தயிர் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கடையில் நம்ம வேக வச்சிருந்த மட்டனுமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் வெந்து வந்தது அப்படின்னா அரிசியோட சேர்ந்து வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கறி வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதில் தண்ணியை வச்சுட்டு கறியை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஒன்றரை எலுமிச்சை பழத்தை புளிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் மூடி போட்டு அப்படியே வச்சிருங்க. மசாலா கறி எல்லாமே ஒன்றா சேர்ந்து வேகணும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்தது இல்லையா, அதுலேயே சேர்த்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர டைமில் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். கண்டிப்பாக தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி சேர்க்கணும். அப்போ தான் அரிசி ஒன்று போல் வெந்து வரும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து கலந்து விடுங்க. இதே மாதிரி ரெண்டு தடவை நீங்கள் கலந்து விட்டீங்க அப்படின்னா மூணாவது தடவை கலந்து விடும்போது தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அரிசியோட அளவும் தண்ணியோட அளவும் சமமாக வரும் இல்லையா, இந்த டைமில் நம்ம தம் போட்டுக்க வேண்டியதான். ஒரு தோசை டவா மேலே வச்சுட்டு அரிசி ஒன்று போல் இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி போட்டுருங்க. கரெக்டாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நம்ம தம் கொடுக்க வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அடுத்த ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டீங்க அப்படின்னா கம கமனு மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். இதே மெத்தட்ல நீங்கள் சூப்பராக சிக்கன் பிரியாணி கூட பண்ணலாம். ஆனால் சிக்கனை தனியாக வேக வச்சுட்டு இதில் சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம இதில் வேக வச்ச கறி சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த டைம்ல நீங்கள் ராவாவே சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டு சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரிசி சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக வரும். ஸோ இந்த சூப்பரான பிரியாணியை உங்களுக்கு விருப்பமான சைடிஸ் வச்சு என்ஜாய் பண்ணுங்க. ஒரு கிலோ பண்ணுறதுக்கான அளவு கமெண்ட் பாக்ஸில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.